ஆகவே நாம் முடிந்தால் பிரதமரையும் சந்தித்து இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே இது போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கின்ற, அவருடைய வாழ்வாதாரத்திற்கு போராடுகின்ற ஒரு போராளிகளாக இருக்கின்ற எவருக்குமே இது போன்ற ஒரு பிரச்சனை இனிமேல் எதிர்காலங்களில் வரக்கூடாது. அதற்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது, கோரிக்கையாக இருக்கின்றது. ஜெய் பீம். அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக அஞ்சலி செலுத்துகின்றோம். ஆனால் ஒரு துடிப்பான ஒரு இளைஞர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு அஞ்சலி செலுத்துகின்ற பதினாறாவது நாள் அஞ்சலி செலுத்துகின்ற நாளாக இது மாறி இருக்கிறது. முதன் முதலிலே சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொண்ணூறுகளிலே எனக்கு பரிச்சயமானவர். அதற்கு முன்பாக எங்களுடைய சகோதரர் பூவை மூர்த்தியார் அவர்களிடத்தில் நெருக்கமாக இருந்தவர். சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மூத்தவர் டெல்லியிலே ஒரு அரசு வங்கியிலே பணிபுரிகின்ற பொழுது அங்கே ஒரு கலவரத்தில் இறந்து விட்டார். அவரை கொண்டு வருவதற்கு மிகவும் சிரமப்பட்டு இங்கே கொண்டு வந்தார்கள். அதோடு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் அழைத்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அந்த தினத்திலிருந்து எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு மேலாக நன்கு பழகக்கூடிய, ஒரே வாகனத்தில் செல்லக்கூடிய சகோதரர் சகோதரர் பூவை மூர்த்தியார் அவர்களும் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஒரே வண்டியிலே பயணம் செய்கின்ற ஒரு சகோதரர்களாக இருந்த காலம். அதையெல்லாம் இந்த சம்பவத்திலிருந்து தினசரி அசை போடுகின்ற ஒரு சூழ்நிலை தான் என்னுடைய குடும்பத்திலே தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை சொல்லி நான் வீட்டிலே நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றேன். தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்களுக்கு பிறகு மனமொடிந்து இருந்தது இவருடைய மரணத்தில்தான். யார் யாரோ பேசுவார்கள், புரட்சி பாரதம் வேறு, பிஎஸ்பி வேறு என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் தெரியாது, இரவு நேரங்களிலே நாங்கள் தினசரி பேசிக்கொண்டு இருப்போம் என்று. இயக்கம் என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு என்பதை மற்றவர்கள் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவிற்கு நாங்கள் ஒரு குடும்பத்து சகோதரர்களாக இருந்திருக்கின்றோம். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்கலாம், ஆனால் உயிரே போய்விட்டது என்பதை அறிந்துதான் கேள்விப்பட்டவுடன் திருவள்ளூர் தாண்டி இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலே உடனடியாக அந்த இரவு நேரத்திலே வந்து சேர்ந்து அவரை பார்த்து கதறுகின்ற ஒரு சூழலை இந்த இயற்கை உருவாக்கி இருக்கிறது. வேதனையோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். இரண்டாயிரத்தி ஆறிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்வதற்கு முன்பாக தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது எனக்காக அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்திருந்தார். என்னுடைய அண்ணன் என்னுடைய அண்ணன் வெற்றி பெற வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஆறிலே. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே சென்னை மாநகர கவுன்சிலர் பதவிக்கு நிற்க வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டிருந்தார். ஆனால் நமக்கென்று சொந்தமாக சின்னம் கிடையாது, நாம் சுயேட்சை சின்னத்தில் தான் சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்று அன்றைக்கு பேசியிருந்தோம். சுயேட்சை சின்னத்திலே நின்றால் வெற்றி பெற முடியுமா என்று பேசிய பிறகு அதற்கு பிறகுதான் யானை சின்னத்தை தேர்ந்தெடுத்து யானை சின்னத்தில் நாம் போட்டியிடலாம் என்று முடிவெடுத்து அந்த யானை சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அதற்கு பிறகு அந்த இயக்கத்தில் இருக்கின்ற மூத்தவர்களெல்லாம் அவரை அழைத்து நேராக டெல்லிக்கு சென்று மாயாவதி அம்மையாரிடத்திலே சந்தித்து அதற்கு பிறகு அந்த கட்சிக்கு தலைவராக வருகின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு நினைத்து பார்க்கின்ற ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய வளர்ச்சி என்பது ஒரு அசூர வளர்ச்சியாக இருந்தது. நாம் ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு வந்த அவர் யாருடைய கண் பட்டதோ தெரியவில்லை. இன்றைக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு கூட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மாவீரனாக தலைவர் மூர்த்தியார் அடிக்கடி சொல்லுவார், ஆம்ஸ்ட்ராங் என்னுடைய தம்பி ஒரு மாவீரன் என்று சொல்லுவார். அது நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாவீரரை சாய்த்து இருக்கிறார்கள். தனியாக அவரிடத்திலே யாரும் சண்டையிட முடியாது. கூட்டமாக தனிமையில் இருக்கின்ற பொழுது சாய்த்து இருக்கிறார்கள். அவருக்கு ஆபத்து இருக்கிறது என்று அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் காவல்துறைக்கு தெரிந்திருக்கும், குறிப்பாக உளவுத்துறைக்கு தெரிந்திருக்கும். அந்த உளவுத்துறை ஏன் எச்சரிக்கவில்லை அல்லது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறார்கள். பேசி என்ன பயன்? நாம் இழந்து விட்டோம். என்னை பொறுத்தவரையில் நாம் அனைவரும் எதிர்பார்ப்பது சிபிஐ விசாரணை என்று. ஆனால் இதுவரையில் விசாரணை என்பது சரியான கோணத்திலே சென்று கொண்டிருக்கிறது.
யாரெல்லாம் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்று நாம் நினைக்காதவர்கள் எல்லாம் இன்றைக்கு காவல்துறை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற சென்னையினுடைய கமிஷனர் ஒரு சுறுசுறுப்பானவர், எதற்கும் அஞ்சாதவர், எந்த அரசினுடைய அழுத்தத்திற்கும் தலை வணங்காதவர், ஒரு நேர்மையான அதிகாரி என்று நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட கமிஷனர் சரியான திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரிகின்றது. ஆனால் இதிலே ஏதாவது சுணக்கம் ஏற்பட்டால் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக இந்த வழக்கு விசாரணை வேறொரு திசையில் சென்றால் கண்டிப்பாக இன்றைக்கு சேர்ந்ததை போல ஒரு கூட்டம் சென்னையிலே மீண்டும் கூடுவோம். அப்பொழுது கேட்போம் சிபிஐனுடைய விசாரணை எங்களுக்கு தேவை என்று. ஆக அனைவரும் இந்த விசாரணையை நாம் எதிர்கொள்வோம். என்ன நடக்கிறது, யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள் என்று நாம் பொறுத்திருப்போம். அதற்கு பிறகு நேரடியாக இங்கே இருக்கின்ற பிஎஸ்பியுடைய முக்கிய தலைவர்கள் தேவைப்பட்டால் புரட்சி பாரதம் இயக்கத்துடைய பொறுப்பாளர்களும் இணைந்து முதல்வரை நேரடியாக சந்திப்பதற்கும் நாம் ஏற்பாடு செய்யலாம். இங்கே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து கூட நாம் முதல்வரை சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுத்து நேர்மையான விசாரணை வேண்டும் என்று கேட்க முடியும். அப்படியும் இல்லை என்று சொன்னால் கூட டெல்லியிலே உள்துறை அமைச்சரோ அல்லது பிரதமரையே கூட சந்தித்து நாம் முறையிடலாம். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கும் போயிருக்கின்ற செய்தி. மூன்று நாள் சென்னை ஸ்தம்பித்திருக்கிறது. தொடர்ந்து அன்றையிலிருந்து இன்று வரை பதினாறு நாட்களும் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு என்ன என்று முணுமுணுக்காதவர்களே இல்லை. அந்த அளவிற்கு இந்திய துணைக்கண்டம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகள் இந்த விசாரணையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே நாம் முடிந்தால் பிரதமரையும் சந்தித்து இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே இது போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கின்ற, அவருடைய வாழ்வாதாரத்திற்கு போராடுகின்ற ஒரு போராளிகளாக இருக்கின்ற எவருக்குமே இது போன்ற ஒரு பிரச்சனை இனிமேல் எதிர்காலங்களில் வரக்கூடாது. அதற்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது, கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே நல்ல திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த விசாரணையை நாம் எதிர்பார்ப்போம். தேவைப்பட்டால் நாம் அனைவரையுமே சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, சந்திக்கலாம். மேற்கொண்டு இது பிஎஸ்பியாக இருந்தாலும் புரட்சி பாரதமாக எந்த அமைப்பாக இருந்தாலும் அமைதியாக இருந்து அவருடைய கட்சி பணிகளை செய்து கொண்டு இந்த விசாரணைக்காக நாம் எதிர்கொள்வோம். ஆனால் தேவைப்பட்டால் அமைதியான முறையிலே உண்ணாவிரதமோ அல்லது கள போராட்டமோ அமைதியான முறையிலே எங்களுக்கு நீதி வேண்டும் என்று போராடுவதிலே தப்பு இல்லை. ஆனால் அது அரசினுடைய அனுமதியோடு முறையாக நாம் போராடுவோம். இந்த சம்பவம் கேள்விப்பட்டவுடன் இந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்வதற்கு முன்பாகவே புரட்சி பாரதம் பல இடங்களிலே போராட்டம் நடத்தியிருக்கின்றது, சாலை மறியலும் நடத்தியிருக்கின்றது. உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், எங்களுக்கு உண்மையான குற்றவாளியை தெரியப்படுத்த வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று இன்று வரையிலே தொடர்ந்து புரட்சி பாரதம் தொண்டர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மையான குற்றவாளி கூலிப்படையாக இருந்தாலும் அந்த கூலிப்படையை தலைவன் யார், அந்த கூலிப்படையை ஏவியது யார் என்கின்ற அத்தனை விவரங்களும் தெரிய வேண்டும். இதை நாம் சாதாரணமாக விட்டுவிட முடியாது. ஒரு பேர் இயக்கத்துடைய ஒரு தலைவனாக, வழக்கறிஞராக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு போர் குரலாக இருந்து நம்மிடமிருந்து பிரித்திருக்கின்ற இந்த சூழலை நாம் அப்படியே விட்டுவிட முடியாது. நாம் எதிர்கொள்வோம், எதிர்நோக்குவோம்.
கண்டிப்பாக விடை காண்போம் என்று இந்த நேரத்திலே சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மீண்டும் புரட்சி பாரதம் சார்பாக என்னுடைய இரங்கலை தெரிவித்து, அவரை இழந்து வாடுகின்ற சகோதரி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும், மழலை சாவித்திரிபாய் தந்தை இறந்தது கூட தெரியாமல் குழந்தை இருக்கின்றதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. அவருடைய தொண்டர்கள் சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் மீண்டும் புரட்சி பாரதம் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.